Welcome to Sethu Chithra kitchen. சிகப்பரிசி idiyappam நான் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் நீங்கள் சட்டுன்னு பண்ணிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஆழாக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் இதை ஊற விடணும். நீங்கள் வந்து நிறைய அரிசி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை ஆற விட்டு மிஷினில் கொடுத்து நீங்கள் பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுங்க. நான் மிக்சி ஜார்லேயே நான் பொடி பண்ண போகிறேன். ஏன்னா இது ஒரு ஆழாக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா மூணு மணி நேரம் ஊறிடுது. இதை நல்லா வெள்ளை கிளாத்தில் போட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு மிக்சியில் நான் பொடிச்சு நல்லா ஜெலிச்சிட்டேன். அதில் பால் கொழுக்கட்டை கொஞ்சம் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து அடுத்தது idiyappam பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கப்பில் வந்து அரிசி எடுத்துட்டேன். அரிசி மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் தான் நான் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து சுடு தண்ணி நல்லா கொதித்த சுடு தண்ணியை தான் இதில் விடணும். விட்டுட்டு கையெல்லாம் விட்டுட்டாதுங்க, ஏன்னா தண்ணி நல்லா சூடாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு இப்படி எல்லாத்துலேயும் இப்படி கலந்து விடுங்க. ஈஸியாக இது கலந்து விட்டுடலாம். நீங்கள் நிறைய மாவு எடுத்தீங்கன்னா அந்த மத்துடைய காம்பு இருக்குது பாருங்கள், அதில் வச்சு நல்லா ஒருத்தர் ஊற்றணும், ஒருத்தர் ஒருத்தர் வந்து தண்ணியை விடணும், ஒருத்தர் வந்து அப்படியே கலரி கொடுக்கணும். அந்த அளவுக்கு பண்ணுங்கள். நான் ஒரு கப்பில் நான் எடுத்ததுனால நான் வந்து அந்த கரண்டிலே நான் கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நம்ம பிசைறதுக்கு அந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது எல்லாமே நான் கலந்து கொடுத்துட்டேன். இது வெது வெதுன்னு வந்துடுது. அந்த அந்த சூட்டுக்கு வந்ததுனால நான் கையிலேயே நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ இடியாப்ப அச்சில் நான் அந்த idiyappam செய்ய போகிறேன். அது உள்ளே வந்து எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். நீங்கள் வந்து மாவெல்லாம் திரித்து வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திரித்து வச்சுட்டு அதை நல்லா வறுக்கணும். அந்த கோலம் போடுற லெவலுக்கு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கினீங்க வச்சுக்கிங்களேன், எத்தனை நாள் ஆனாலும் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு எந்த பலகாரம் பண்ணணுன்னாலும் டக்குன்னு உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடு எடுத்து டக்குன்னு செஞ்சிடலாம். நான் ஆல்ரெடி நான் வந்து பால் கொழுக்கட்டை நான் போட்டுட்டேன் இதே அரிசியில். இப்போ idiyappam பண்ணுறேன். இந்த இடியாப்ப தட்டில் நல்லா எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் idiyappam பண்ணலாம். பாருங்கள், ஈஸியாக பிழிய வரும். ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சிடலாம். இந்த idiyappam பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்ன்னு அப்படின்னு சில பேர் நினச்சின்னு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி நான் வெள்ளை அரிசியில், வெள்ளை பச்சை அரிசிலேயே, ரேஷன் அரிசிலேயே நான் வந்து ஆட்டி சுடும் idiyappam போட்டேன். இட்லி மாவுக்கு நம்ம அரிசி அரைக்கிற மாதிரி அரைச்சி அதை வந்து கடாயில் போட்டு நல்லா வதக்கிட்டு நான் அந்த மாதிரியும் idiyappam பண்ணியிருக்கேன்.
இந்த idiyappam வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை டிஃபனாகவும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பசங்க வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவுடனே அந்த ஈவினிங் டைமில் டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு வந்து தேங்காய் பால் இல்லை நீங்கள் குருமா எது வேணாலும் நீங்கள் சிக்கன் குழம்பு எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி சூடான உடனே தான் இந்த இடியாப்பத்தை வேக விடணும். இது வந்து சட்டுன்னு வெந்துடும். இது ரொம்ப நேரம் கூட ஆகாது. ஏன்னா நான் ஆல்ரெடி இதை நல்லா வறுத்துட்டேன். வறுத்துட்டு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த மாவில் தான் நான் idiyappam பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்ட்ரீம் வந்தாலுமே போதும், இது ஈஸியாக வெந்துடுது. இப்போ இதுக்கு நான் தேங்காய் பால் அரைக்க போகிறேன். தேங்காவை கட் பண்ணியிருக்கிறேன். தண்ணி விட்டு இதை நல்லா பால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேணாம் அப்படிங்கிறவங்க நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். இல்லைன்னா வெல்லத்தை கூட நல்லா கரைச்சி வடிகட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காவும் சேர்த்துட்டேன் வாசனைக்காக. இப்போ இந்த இடியாப்பெல்லாம் வெந்துடுது. நான் எடுத்துட்டேன் பாருங்கள். அது ஈஸியாக அந்த தட்டில் இருந்து நல்லா ஈஸியாக எடுக்க வந்துடும். இந்த மூணு தட்டில் இருக்கிற இடியாப்பத்தையும் நான் இப்போ ஒன் பை ஒன்னாக நான் எடுத்துடுறேன். நல்லா வெந்துடுதுன்னா அது ஈஸியாக அந்த கையிலேயே அது தொடும்பொழுதே வந்துடும். ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்தி இது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான idiyappam தேங்காய் பால் ரெடி ஆகிடுது. Thank you.